Hello friends, welcome to my channel sisters. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் நல்லபடியாக இருங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இந்த மாதிரி கருப்பாக இருக்கிற விளக்கை இந்த மாதிரி பளபளன்னு ஆக்க போகிறோம். என்ன பண்ண போகிறோம்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இது வந்துட்டு ஒரு ஷார்ட்ஸில் நான் பார்த்தேன். சரி, என்னென்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு லெமன் சால்ட்டுங்கிற ஒரு விஷயத்தை யூஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரொம்ப கருப்பாக இருக்கிற பூஜை பாத்திரத்தை பளபளன்னு ஆக்கி காட்டியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நம்ம பெரிய வீடியோவில் போய் நிறைய சர்ச் பண்ணி பார்த்ததில் நிறைய வீடியோ இது ரிலேட்டடாக வந்திருக்கு. சரி, நாமளும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் டைம் நான் ட்ரை பண்ணியிருக்கேன். இது பார்க்குறதுக்கு வந்து சர்க்கரை மாதிரி இருந்தாலும் எனக்கு எப்படி தோணுது அப்படின்னா, வயலுக்கு வந்துட்டு அம்மா வீட்டிலலாம் வந்து யூரியா வந்து யூஸ் பண்ணுவாங்க, அதே மாதிரி இருந்தது. அது என்னமோ தொடுறப்ப ரொம்ப சில்லுன்னு இருந்தது. ஓகே, இப்போ இதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒன்றும் இல்லை, வெறுமனே தண்ணியில் ஒரு 2-3 ஸ்பூன் நீங்கள் யூஸ் பண்ணுற பூஜை பொருளுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணியில் போட்டுருங்க, அது தானாகவே கரைஞ்சிடுது. இதில் வந்துட்டு நல்லா எவ்வளோ பொருள் எடுக்கிறீங்களோ அவ்வளோ மூழ்கிற அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. இது ஏன் நான் வந்து மூழ்காத அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னா, இங்கே பாருங்களேன், ஒரு பாதி வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்குது, இன்னொரு பாதி வந்து கருப்பாக இருக்குது. இதை காட்டுறதுக்காக தான் நான் வந்து வெறுமனே வந்து வச்சுருக்கேன். நம்ம பெரிய ஊர்லேயும் நம்ம வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இது எப்பயுமே க்ளீனாக தான் இருக்கும். அதனால் இதை ஒன்றும் ஸ்பெஷலாக வந்து விளக்க தேவையில்லை. இங்கே பாருங்கள், உள்ளே போடுறப்ப எவ்வளோ கருப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ வெளியில் எடுக்கிறப்ப எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குன்னு நீங்களே பார்க்குறீங்க இல்லைங்களா. என்ன ஒன்று அப்படின்னா, எண்ணெய் பிசுக்கெல்லாம் போகலை, பளிச்சுன்னு இருக்குது. அந்த கருப்பு போயிடுது, நல்லா பளிச்சுன்னு இருக்குது. மஞ்சள் குங்குமம் போகலை. மற்றபடி இந்த விளக்கு பாருங்கள், எவ்வளோ கருப்பாக உள்ளே போட்டோம், நல்லா பளிச்சுன்னே வெளியில் வந்திருக்குங்க. நீங்கள் வந்து என்னோடய சேனல் பார்க்குறவங்களுக்கு தெரியும், என்னோடய பூஜா பொருள் வந்துட்டு நல்லா பளிச்சுன்னு தான் நான் வச்சுருப்பேன். இந்த விளக்கு எங்கேருந்து இவ்வளோ கருப்பாக வச்சுருந்தேன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இது வந்து யூஸ் பண்ணி ஒரு 8 வருஷம் ஆச்சு. என்னோடய கல்யாணத்துக்கு முன்னாடியே எங்கள் பக்கத்து வீட்டில் வந்து ரெஜிதாக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மலையாளி ஃப்ரெண்டு, அவங்க எனக்கு வந்து அவங்க யூஸ் பண்ண விளக்க கொடுத்தாங்க. அம்மா வீட்டில் கூட வந்து விளக்க கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, என்னமோ அவங்க நான் வீடு காலி பண்ணிட்டு போகிறப்ப எனக்கு கொடுத்தாங்க அந்த விளக்கு. ஆனால் புது வீடு வந்ததுக்கப்புறமா புது விளக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் தூக்கி மேலே வச்சுருந்தேன். சரி, இதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், ஏன்னா நம்ம பூஜா பொருள் வந்து இவ்வளவு கருப்பாக கண்டிப்பாக இருக்க வாய்ப்பே இல்லைங்க. நான் வார வாரம் விளக்கிடுவேன். ரெஜிதாக்கா ரொம்ப thanks, இந்த விளக்கு இப்போ வந்து எனக்கு உதவியாக இருக்குது. இது வந்துட்டு அந்த கருப்பு கலரை மட்டும்தான் ரிமூவ் பண்ணி கொடுக்குது. ஆனால் ரொம்ப அந்த சபீனா இல்லை வந்து ஏதாவது சோப்புலாம் வச்சு விளக்குறப்ப நல்லா கருக்குன்னு இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி இல்லை, வழவழன்னு தான் இருக்குது. அதனால் நம்ம இன்னொரு தடவை வாஷ் பண்ணி தான் ஆகணும். பூஜைக்கு வச்சுருக்கிற ஸ்க்ரப்பரை வச்சுட்டு நல்லா சபீனா வச்சு ரொம்ப ப்ரெஷர் கொடுக்க தேவையில்லை, ரொம்ப பொறுமையாகவே தேய்ச்சாவே போதுங்க, நல்லா பளிச்சுன்னு ஆகிடுது. நான் எப்பயும் சொல்கிறது தான், நம்ம அன்றாட வாழ்க்கையில் வந்துட்டு கூட கூடையாக பாத்திரம் விளக்குறோம், மூட்டை மூட்டையாக துணி துவைக்கிறோம், எவ்வளவோ வேலை வந்து மாடு மாதிரி நம்ம வேலை செய்கிறோம் பெண்கள். ஆனால் வாரத்துக்கு ஒரு தடவை ஒரு செலக்டிவாக ஒரு 10-15 பொருள் தான் நம்ம வந்து பூஜை பொருள்னு நம்ம வச்சுருப்போம்.
நிறைய பொருள் வச்சுக்கிறதையும் நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஏன் அப்படின்னா பூஜை வந்து ரொம்ப எளிமையாக இருக்கணும். நம்ம கிட்டக்க போனாலே ஓகேப்பா இதை எடுத்தோமா, இதை வந்து விளக்கணுமா, இதை தொடச்சோமா, நீட்டாக விளக்கேற்றணுமா, அந்த மாதிரி வச்சுக்கணும். நம்ம நிறைய லோடு ஏற்ற ஏற்ற அங்கே ரொம்ப வந்து ஒர்க்கு அதிகமாக தான் ஆகிக்கிட்டு இருக்கும். அதை நம்ம வந்து மெயின்டைன் பண்ணுறோம், அந்தளவுக்கு நமக்கு வலு இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம தாராளமாக என்ன வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா எனக்கெலாம் அந்த மாதிரி ரொம்ப கசகசன்னு வச்சுட்டு இருக்கிறதுக்கு பிடிக்காது. அப்போதைக்கு பூஜைக்கு யூஸ் பண்ணாலுமே அதை எடுத்து வச்சுருவேன். இப்போ என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, பூஜை பாத்திரத்தெலாம் வார வாரம் க்ளீன் பண்ணிவிடுங்க. ஒரு வாரம் தவறுனாலுமே அடுத்த வாரம் வந்துட்டு அந்த எண்ணெயிலலாம் வந்து பச்சை கலராக மாறுறதை நான் பார்த்துருக்கேன். அதனால் ஒரு 1/4 மணி நேரத்துலேருந்து அரை மணி நேரம் கூட ஆகாதுங்க. வார வாரம் தேய்ச்சி வச்சுருங்க. அதுவும் மொதல் நாளே, அதாவது வியாழக்கிழமையே தேய்ச்சி வச்சிட்டிங்கன்னா இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா நான் அந்த தவறை நான் பண்ணிகிட்டு இருந்தேன். வெள்ளிக்கிழமை தான் எல்லா வேலையும் பண்ணுவேன், வெள்ளிக்கிழமை தான் தொடப்பேன். ஆனால் இப்போ மேக்ஸிமம் என்னை நான் வந்து திருத்திக்கிட்டேன். மொதல் நாளே வந்துட்டு வீடெல்லாம் மாப் போட்டு வச்சிடுறது, பூஜை பொருள்லாம் வந்து க்ளீன் பண்ணிடுறது. ஒரு 80% தான். இன்னமுமே அந்த 20% சேட்டைகள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. கூடிய விரைவில் அதையும் நம்ம சரி பண்ணிவிட்டு நம்மளை எவ்வளோக்கு எவ்வளோ திருத்திக்க முடியுமோ பூஜை விஷயத்தில் அவ்வளோக்கு எவ்வளோ நம்ம காதில் விழுகிற செய்திகள், பார்க்குற இந்த டிவி சேனல்ஸில் வர விஷயங்கள், பெரியவர்களோட சொற்பொழிவுகள், நிறைய ஆன்மீக குறிப்புகளெல்லாம் பார்த்து நம்மளை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கலாம். நம்ம இதை செஞ்சுட்டோமே, ஐயோ தவறு பண்ணிட்டோமான்னு யாரும் நினைக்காதீங்க. போக போக நம்ம வந்து நம்மளை மாற்றிக்கிட்டு நம்மளை வந்து பர்ஃபெக்டாக ஆக்கிக்கலாம். நான் எப்பயும் பைப்பில் நிறைய தண்ணி ஊற்றி தான் கழுவுவேன். இப்போ வீடியோக்காக இந்த சட்டியில் போட்டு கொஞ்சம் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி காட்டியிருக்கேன். இதுக்கப்புறம் பைப்பில் வச்சு நல்லாவே நான் வந்து விளக்கிட்டேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. எப்பயுமே வந்து நம்ம நல்லா விளக்கணும் அப்படின்னா அந்த விளக்கு மேலேயோ இல்லை அந்த பூஜை பொருள் மேலேயோ, பொதுவாக வீட்டு பாத்திரங்கள் விளக்குறோம்னாவே நம்ம பர்ஃபெக்டாக விளக்கணும்னா அந்த பாத்திரத்துக்கு மேலே மொட்டு மொட்டாக தண்ணி நிற்காதுங்க. இது ரொம்ப மிகப்பெரிய ஒரு குறிப்புன்னே வச்சுக்கோங்க. அப்படி மொட்டு மொட்டாக தண்ணி நிற்கிதுன்னா நம்ம ஒழுங்காக விளக்கலைன்னு அர்த்தம். அதனால் நல்லா சுத்தமான தண்ணியில் வந்து நல்லா விளக்கிட்டு சாய்வாக வச்சுட்டிங்க அப்படின்னாவே அந்த தண்ணியெல்லாம் வழிஞ்சிரும். சும்மா துணியெல்லாம் வச்சு துடைக்கணும் அப்படிலாம் ஒன்றும் அவசியமே கிடையாது. இங்கே பாருங்கள், இதில் வந்து நல்லா அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சு உங்களுக்கு நான் காட்டுறேன். இந்த பாத்திரம் எதுக்கு இப்போ விளக்கி காட்டியிருக்கேன் அப்படின்னா 100% வந்து வீடியோ பர்பஸ்க்காக மட்டுமே. நீங்கள் வந்து இதை பூஜை பொருள் ரொம்ப கருப்பாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் பூஜை பொருள் விளக்குறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இந்த செட்டப்லாம் எடுத்து கொண்டு போய் நான் டிவி பக்கத்தில் தான் நான் வைக்க போகிறேன். இங்கே பாருங்கள், நல்லா அழகாக நீட்டாக பண்ணியாச்சுல. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த விளக்கை பார்த்தாலே எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும். இந்த விளக்கை வந்து திரியை வந்து முன்னெல்லாம் வந்து ஏற்ற தெரியாமல் கொஞ்சம் அந்த திரி வந்து கீழே தொங்கின மாதிரி இருந்தால் கீழே வந்து எண்ணெய் சொட்டும், அந்த மாதிரி நிறைய வேலை நடந்துச்சு. அதனால தான் நான் மேலே எடுத்து வச்சுட்டேன். என்கிட்ட நிறைய விளக்கு கலெக்ஷன்ஸ் இருக்குது. நான் அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சூப்பராக வந்து அதெல்லாம் எடுத்து காட்டுறேன். ஏன்னா வீடு இப்போ தான் டீப் க்ளீன் போய்கிட்டு இருக்கு இல்லைங்களா. இன்னும் ஒரு ரெண்டு ஒரு நாளில் அதை வந்து சரி பண்ணிவிடுவேன். நான் விளக்கெல்லாம் உங்கள்கிட்ட காமிச்சிட்டு அதையும் இந்த மாதிரி நல்லா க்ளீனாக விளக்கி நம்ம அழகாக எடுத்து மறுபடியும் மேலே வைக்கிறத உங்கள்கிட்ட காட்டுறேன். இங்கே பாருங்கள், நம்மள பெரிய ஊர்லேயும் நம்ம சேனல் பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக அது தெரிஞ்சிருக்கும். இதில் வந்து சுத்தமான தண்ணி ஊற்றி கொஞ்சமாக மஞ்சப்பொடி போட்டுட்டு நம்ம வீட்டில் இருக்க பூவை வச்சு அழகாக டெக்கரேட் பண்ணிடலாம். இது வீட்டோட என்ட்ரன்ஸில் இல்லை டிவி கிட்ட நம்ம கண் பார்வை படுற மாதிரியான இடங்களில் வச்சுக்கோங்க. உங்களை அறியாமையே உங்கள் மனசுக்குள்ளே வந்து ஒரு புத்துணர்ச்சி, ரொம்ப ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுவீங்க. இங்கே பாருங்கள், நான் அதை வந்து டிவி கிட்ட நான் வைக்கிறேன்.
இந்த வீடியோ இன்றைக்கி காலையில் எடுத்தது. நான் போக வர பார்க்குறப்ப எனக்கு உண்மையிலேயே ரொம்ப மனசு சந்தோஷமாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இவ்வளோ பெரிய உருளி வைக்கணும்னு இல்லை, ரொம்ப சின்ன பாத்திரத்தில் ரொம்ப அழகாக டெக்கரேட் பண்ணி, அதாவது வெறும் மஞ்சள் குங்குமம் நீங்கள் வச்சிங்கனாவே அந்த பாத்திரம் அழகாகிடும். அதில் ரெண்டு பூ போட்டு வச்சிங்கன்னா அதை நம்ம வார்த்தைகளால் சொன்னால் சும்மா வீடியோக்காக பேசுகிறேங்க மாதிரி இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உருளி வைங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த பூ வந்துட்டு அம்மாவுக்கு வந்து மூணாவது வார பூ. மணிமாமா தான் வந்து மல்லிகைப்பூ வந்து போடுறாங்க. ஏன்னா சேரில் ஏறுறதுக்கு பதிலாக அவர் அப்போ தான் பூ வாங்கிட்டு வந்தாங்க. சரி நீங்களே போட்டு விடுங்கன்னொடனே அவர் போட்டு விட்டுட்ருக்காரு. சிஸ்டர் ஒருத்தவங்களோட விருப்பப்படி தான் இந்த வாரம் வந்து மல்லிகைப்பூ மாலை போட்டிருக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சிஸ்டர் நீங்கள் சொல்லியிருக்கீங்க, அதனால் போட்டிருக்கேன். பிடிச்சிருக்கா உங்களுக்கு? மற்ற எல்லா சாமிக்கும் வந்துட்டு அன்றைக்கி பன்னீர் ரோஜாவும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இவங்களுக்கு வந்து வெள்ளை கலரும் மற்றவங்க எல்லாருக்கும் ரோஸ் கலரும் வச்சுருந்தேன். அந்த ஒயிட் அண்ட் ரோஸ் வந்து சூப்பராக இருந்தது. அன்னைக்கு பௌர்ணமி அப்படிங்கிறதுனால நம்ம எப்பயும் பண்ணுற மாதிரி குலதெய்வத்துக்கு வந்து அழகாக ஒரு பூஜை, அப்புறம் வந்து நம்ம இஷ்ட தெய்வத்துக்கு வந்துட்டு அழகான ஒரு மல்லிகைப்பூ மாலை, எப்பயும் போல் நம்ம வெள்ளருக்கு விநாயகருக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாமே புதுசாக வந்து மாற்றியாச்சு. அப்புக்குட்டி வந்து பர்ஃபெக்டாக ரெடி ஆகிட்டாங்க. சூப்பராக வந்து நம்ம மஞ்சள் தடவுன மனையில் வந்து வச்சிடலாம். அவங்களுக்கும் அழகாக பூ வச்சுட்டு பார்க்குறப்பே எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. மல்லிகைப்பூ மாலை சிஸ்டர் எனக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. நம்ம அடுத்த வாரம் வந்து பூ வைக்க முடியாது, என்னால் வைக்க முடியாத உடல்நிலை. அதனால் நம்ம கடைசி வாரம் வரும்னு நினைக்கிறேன். இல்லைன்னா வந்து வருஷப்பிறப்பு வருது, அந்த ஞாயிற்றுக்கிழமை நம்ம கலக்கோ கலக்குன்னு கலக்கிடலாம். சூப்பராக இன்னும் பெரிய மாலையெல்லாம் போட்டு ரொம்ப அழகாக வந்து நம்ம சாமி கும்பிடலாம். அன்னைக்கு வந்துட்டு கூழ் காய்ச்ச முடியல, அதனால் பால் வச்சுருக்கேன். பௌர்ணமி அப்படிங்கிறதுனால சிவபெருமான் கீழே வந்துட்டு சாம்பார் சாதம் வச்சுருக்கேன். ரொம்ப சிம்பிளாக வந்து சாமி கும்பிட்டாச்சு. எப்பயும் போல் நம்ம வந்து வேப்பிலை கலசமும் வச்சாச்சுங்க. கண்டிப்பாக வேப்பிலை கலசம் வைங்க. இந்த ஆடி மாதம் இல்லைன்னா இந்த மாதிரி பூ நடைபெற காலங்களில் வைங்க, ரொம்ப ரொம்ப நல்லது வீட்டுக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பூஜையை வந்து நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். Thank you.